பண கஷ்டமே இல்லாம உங்க தேவைக்கு தகுந்த பணம் உங்க கைக்கு வர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க உங்க கையில எழுதினாலே போதும். 24 மணி நேரத்துக்குள்ள நிறைய பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இது என்ன வார்த்தைன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 6ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி பாத்தீங்கன்னா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமையும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாளாதான் நமக்கு இருக்கு. இப்படி புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அற்புதமான பலன்களை அள்ளி தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 6. இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். இப்படி இந்த நாள் பாத்தீங்கன்னா பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு தனி பெயர் இருக்கு. மாசி மாசத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதிய விஜய ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இது பெயர்லயே விஜயம்ங்கிற வார்த்தை இருக்கு. அப்போ இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய முயற்சிகளுக்கும் வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அந்த வகையில பணவரவை அதிகரிக்கிறதுக்கு இந்த நாள்ல நாம என்ன செய்யணும், நாம எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. பணம் சம்பந்தப்பட்ட தேவைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லும் போது கடன் பிரச்சனை தீர்றதுக்காக, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, அதே மாதிரி வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, லோனுக்கு அப்ளை பண்ணிட்டு அந்த லோன் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இதுல முக்கியமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா அன்றாட செலவுகளுக்கே கஷ்டமா இருக்கு, வறுமை நிலையில இருக்கோங்கிறவங்களும் வீண் வரைய செலவுகள் அதிகமா இருக்குங்கிறவங்களும் தவறாம இந்த வார்த்தையை இன்னைக்கு உங்க கையில நீங்க எழுதி பாருங்க. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட தேவையோ பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அது உடனடியா சரியாகிறதுக்கு இந்த வார்த்தையை இன்னைக்கு நீங்க உங்க கையில எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்.
பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த வார்த்தையை இன்னைக்கு எந்த டைம்ல எழுதணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை பார்க்கும்போது கூட இந்த வார்த்தையை நீங்க உங்க கையில எழுதிக்கலாம். அதே மாதிரி நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல எப்ப வேணாலும் இந்த வார்த்தையை நீங்க எழுதிக்கலாம். எத்தனை முறை வேணாலும் இந்த வார்த்தையை நீங்க எழுதிக்கலாம். இருந்தாலும் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பெஸ்டான டைமிங்ஸை எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில இன்னைக்கு பெஸ்டான டைம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு கோல்டன் மினிட் பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6:03 வருது. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க மறக்காம எழுதுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்க எழுதியிருந்தாலும் சரி, திரும்பியும் ஒரு தடவை 6:03 இந்த வார்த்தையை நீங்க எழுதுங்க. கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அது எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்படி குறிப்பிட்ட இந்த கோல்டன் மினிட்டை நான் தவற விட்டுட்டேன், வேற என்ன பண்ணலாம், வேற ஏதாவது பெஸ்டான டைம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம்ல எழுதிக்கோங்க. ஏன்னா தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். இத பத்தி நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சுவிட்ச் வேர்டு தான் கொடுக்க போறேன். திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு தான் அது. சுவிட்ச் வேர்டுனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். நம்ம தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் எப்படி ஸ்லோகங்களும் மந்திரங்களும் நமக்கு இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வீக வார்த்தைகளை தான் நாம சுவிட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த சுவிட்ச் வேர்டு இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்ஸ்டன்டா நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம சேனல்லையுமே தொடர்ந்து நான் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டை பத்தின பதிவுகள் அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோல சுவிட்ச் வேர்டோட சேர்த்து ஒரு ஏஞ்சல் நம்பரையும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இப்ப நான் சொல்ல போற ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். அதாவது இருக்கிற எல்லா ஏஞ்சல் நம்பர்லையும் இந்த ஏஞ்சல் நம்பர் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்ததா நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தியும் தொடர்ந்து நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்போ இந்த ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா பெருமாளோட எனர்ஜிய நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். கிருஷ்ணருக்கு உகந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த வார்த்தையும் ஏஞ்சல் நம்பரும் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Jackpot 1176, ஜாக்பாட் 1176. இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பரும் ஸ்விட்ச் வேர்டு காம்பினேஷன். இப்போ இதை எந்த இடத்துல எழுதணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களோட உடம்புல லெஃப்ட் சைட்ல இடது பாகத்துல எங்க வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். மத்தவங்களுக்கு தெரியாம எழுதணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கால் தொடையில உங்க ஷோல்டருக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல இப்படி எங்க வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். இது உங்க விருப்பம்தான். இல்ல நான் மணிக்கட்டு பகுதியில எழுதலாமா, சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில எழுதலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா எழுதிக்கலாம். இப்போ எந்த கலர் பேனாவை பயன்படுத்தி நாம எழுதணும்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்ல போனா கிளிட்டர் பென் நீங்க யூஸ் பண்றது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். எல்லா ஸ்டேஷனரி ஷாப்லயுமே இந்த கிளிட்டர் பென் ஒவ்வொரு கலர்லயும் நமக்கு கிடைக்குது. முடிஞ்சவங்க அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கே வாங்கி இன்னைக்கே எழுதணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் தேவையில்லை. உங்களால முடியும் போது நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல சொல்ற ஒவ்வொரு நம்பர் மற்றும் ஸ்விட்ச் வேர்டை இந்த கிளிட்டர் பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதும் போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த கிளிட்டர் பெண்ணால நாம எழுதும் போது அது கொஞ்சம் ஷைனிங்கா இருக்கும். இந்த பல பலன்னு இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவானோட காரகத்துவம் நிறைஞ்சது. அந்த வகையில சுக்கிர பகவானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்காக தான் முடிஞ்சவங்களை கிளிட்டர் பேனாவை வாங்கி வச்சுக்க சொல்லி நான் சொல்றேன். மத்தபடி கிளிட்டர் பேனால தான் எழுதியாகணுங்கிற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. அடுத்ததா கிரீன் கலர் பேனா இல்லைன்னா சிகப்பு நிறத்துல மை வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க எழுதுங்க, எத்தனை முறை வேணாலும் எழுதுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி உங்க கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸான மைண்ட் செட்ல இந்த வார்த்தையை நீங்க எழுதுறதுக்கு பாருங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வார்த்தையையும் இந்த நம்பரையும் நீங்க எழுதுங்க. இந்த வார்த்தையையும் நம்பரையும் எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்களோ, எந்த அளவுக்கு உங்க மனசுக்குள்ள சொல்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவுதான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது. பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு, அதுவும் 24 மணி நேரத்துக்குள்ள திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு இதை விட சக்தி வாய்ந்த பரிகாரம் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இதை விட எளிமையான பரிகாரமும் உங்களுக்கு இருக்காது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல ரிசல்ட் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.